இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 9 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் அன்பில் நிலைத்திருங்கள், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் என்று சொல்லுகிறார். இயேசுவின் அன்பு அளவு கடந்தது. அந்த அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அன்பே கடவுள் என்று சொல்லுகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறோம். அந்த கடவுள் அன்பு செய்ய அழைக்கிறார் என்று சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த அன்பை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம்? அந்த அன்பை வாழ்ந்து காட்டுகிறோமா? நம்முடைய சொல்லில் செயலில் அந்த அன்பு இருக்கிறதா? என் அன்பு சகோதர சகோதரிகளை, அன்பு செய்வது எளிது. நாம் யாரை வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அன்பு செய்து விடலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல அன்பில் நிலைத்திருப்பது ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் குடும்ப வாழ்க்கையிலே 25 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் தம்பதியினர் இணைந்து வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய காரியம், சாதனை. அவர்களை நாம் கொண்டாட வேண்டும். வெள்ளி விழா பொன் விழா என்று நாம் அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த திருமண அன்பிலே நிலைத்திருப்பது அது மிகப்பெரிய ஒரு சாதனை.
அந்த கொண்டாட்டங்களெல்லாம் மற்றவர்களுக்கு நாமும் இவர்களைப் போல அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். அதே போலதான் துறவற வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய வாழ்க்கையை கொண்டாட வேண்டும். கடவுள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பை, இத்தனை ஆண்டுகளாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவருக்காய் என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி அர்த்தமுள்ள விதங்களிலே இந்த விழாக்களை எல்லாம் நாம் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அன்பில் நிலைத்திருப்பது ஒரு சவாலான காரியம். அதிலும் இந்த காலத்தில் இப்பொழுதெல்லாம் மிக வேகமாக அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிறார்கள், அதே போல வேகமாக பிரிந்து சென்று விடுகிறார்கள். அன்பில் நிலைத்திருக்க முடியாத ஒரு நிலை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுதும் எப்பொழுதும் முப்பொழுதும் நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவின் அன்பில் நாம் நிலைத்திருப்போம், உறுதியாக இருப்போம். நாம் ஆண்டவரின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், அவருடைய வார்த்தைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் நாம் அன்பில் நிலைத்திருக்க முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து காட்ட முயற்சி செய்யுங்கள். என்னால் என்னோடு இருப்பவர்களை அன்பு செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதர் 100% நன்றாக இருந்தால்தான் நாம் அவரை அன்பு செய்ய முடியும் என்று சொன்னால், நாம் கடவுளை தவிர வேறு எவரையும் அன்பு செய்ய முடியாது. மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள், குறைபாடு உள்ளவர்கள். நாம் நம் ஆண்டவர் இயேசு எப்படி நம்மை மன்னிக்கிறாரோ ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அதுபோல நாம் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கிற பொழுதுதான் அந்த அன்பில் நிலைத்திருக்க முடியும். 25 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் ஒருவர் அன்பில் நிலைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் பல காரியங்களை விட்டு கொடுத்திருப்பார்கள், பல நேரங்களிலே மன்னித்திருப்பார்கள், பல நேரங்களிலே தியாகம் செய்திருப்பார்கள். எனவேதான் அவர்கள் அன்பில் நிலைத்திருக்கிறார்கள். எனவே நாமும் இந்த வாழ்க்கையை புரிந்து கொண்டு அன்பில் நிலைத்திருக்க முயற்சி செய்வோம். இயேசுவின் கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை வாழ்ந்து காட்டுவோம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. என் அன்பில் நிலைத்திருங்கள், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களை அன்பு செய்கிறீர். நாங்கள் உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். உம்மை போல எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய, மன்னிக்க, ஏற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு இந்த நாளில் கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ எங்களுடைய குடும்பம், இன்னும் எங்களுக்கு தெரிந்தவர்கள் எங்களை அன்பு செய்வதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். விரைவாக இவர்கள் நலம் பெற்று நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இயல்பாக இருக்கும்படியாக ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். இதோ மேற்படிப்பிற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே வழி நடத்துவீராக. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த பெற்றோர் மகிழ்ச்சி அடையும்படியாக அந்த பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் நற்செயல்களின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலை கொடுப்பீராக, நீரே இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான உதவியை செய்து நீர் அவர்களை வழிநடத்தியருளும், அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இதோ இந்த ஜெபம் கேட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.